அந்த மெக்கீல் அப்படின்னு இருக்க கப்பல் ஜெட்டிக்கு தான் நம்ம போக போகிறோம். இன்னொரு டூ ஹவர்ஸில் அந்த கப்பல் கிளம்பிடும்னு சொல்லியிருக்காங்க. Hamilton board. இன்னையோட ஆங்கர் ஃபினிஷ். அஞ்சு நாள் ஆங்கர் நல்லா இருந்துச்சு. அதுதான் நம்மளோட ஜெட்டி. பலாஸ்ட் லைன் டிஸ்இன்ஃபெக்டண்ட்டோட பேக் ஃப்ளாஷ் பண்ண வந்திருக்கேன், வாட்டர் ஃப்ளாஷு. கப்பலில் ஒரு பிரச்சனை, எந்த பொருளை எவன் கை வைக்கிறானோ அது அவன் பொருளாயிடும். நான் வந்த புதுசில் இதை ஒரு வாட்டி பண்ணேன், அவ்வளோதான். இது இப்போ என் பொருளாயிடுச்சு, என்னோட சாமான் ஆயிடுச்சு. ஒரு ஒரு தடவையும் இதை நான் தான் வாட்டர் ஃப்ளாஷ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நம்ம எதை தொடுறோமோ அது நம்ம பொருளாயிடும் கப்பலில். அது ஒரு ஃபெட்னோ வெசலு, அதுக்கப்புறம் அதுவும் ஒரு ஃபெட்னோ வெசலு, ரெண்டு ஃபெட்னோ. எங்கள் ஷிப்பு மூணாவது. அதுக்கப்புறம் அந்த ஜெட்டிக்குள்ளே இருக்குல்ல அந்த வெசல், அது ஒரு ஃபெட்னோ. இங்கே எங்களோட சேர்த்து நாலு வெசல், ஒரே போர்ட்லேயே நாலு வெசல் ஃபெட்னோ வெசல் இருக்குது. பின்னாடி ஹண்டர் வந்துக்கிட்டு இருக்குது. அஞ்சு வெசல் ஒரே ஒரே போர்ட்லேயே. நான் ஆங்கிலோவில் ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மூணு வெசல் வெளில இந்த கம் இந்த டெக்கில் வேறு டெக்கில் அடிக்கும்போது எல்லாருமே ஃபெட்னோ பற்றி தெரியுமா, ஃபெட்னோ ஆகா, ஃபெட்னோ ஓஹோ, ஃபெட்னோ எப்படி இருக்கும் தெரியுமா, அப்படி இப்படின்பாங்க. என்னடா ரொம்ப பில்டப் பண்ணுறீங்களே அப்படின்னு. போன தடவை தான் ஃபஸ்ட்டு ஃபெட்னோ கிடச்சிது. அந்த ஃபெட்னோ அடிக்கும் போது உண்மையிலேயே ஃபெட்னோ கெத்து தான். ஃப்ளீட்டில் எப்படி ஸ்பார் ஒரு பெரிய தலைக்கட்டோ அதை விட அதை விட பத்து மடங்கு இவனுங்க பெரிய தலைக்கட்டு தான் இங்கே. உண்மையிலே ஃபெட்னோவில் சேல் பண்ணுறது கொஞ்சம் கெத்தாக தான் இருக்குது. பெரிய வெசல்லாம் கிடையாது, world's largest container, largest bulk அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனாலும் நல்லா இருக்குது. இங்கே இருக்கிற மெஷினரிஸு, இந்த ரூட்டு, மெயினாக ரூட்டு, லேக்ஸ் ரூட்டு ஃபுல்லாக டூரிஸ்ட் பிளேசஸ்ஸு பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன, போன தடவையோட இந்த தடவை ரொட்டீன்ஸ் அப்படியே டபுள் ஆகிருக்குது. ஆனால் ஆளை குறைச்சிட்டாங்க, பாஞ்சோ காணோம், பாஞ்சோ தூக்கிட்டாங்க. ஆனால் டெக்கில் டபுள் the crew, engine சைடில் குரூவை குறைச்சிட்டாங்க. பாஞ்சோ இல்லை, சில்லற வேலைக்கு அது யூஸ் ஆகும்ல. மற்றபடி ஃபெட்னோவில் இருக்கிறது உண்மையிலேயே ஒரு கெத்தாக தான் இருக்குது, ஜாலியாக தான் இருக்குது ஃபெட்னோ. அவனுக்கு சொன்னது ஓகே தான், ஃபெட்னோ கெத்து தான்.
Today we are going to clean atmospheric condenser. இல்லை டம்ப் கண்டென்சர் சொல்லுவாங்க.
எல்லா டீமையும் கிளம்பியாச்சு. சாப்பிட்டியா?
பண்ணி ஆனோட்லாம் ரெக்கார்ட் பண்ணி completed the box up going to tie up. किसके लिए जा रहे हैं?
Station, mooring station.
जहाज को पकड़ के बांधने के लिए।
बांधने के लिए।
ओके, बांधो बांधो।
Bye bye.
Bye bye. Tug arrived.